கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு வந்து முன்னுணர்தல் இருக்குது. எனக்கு என்ன இருக்குது? அது வந்து நான் விடுபடுவது எப்படி? சில விஷயங்களெல்லாம் உங்களால் பின்வாங்க முடியாது. தாடி வெள்ளையாயிடுச்சு, கருப்பாக்குவது எப்படின்னு என்னை கேட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன்? மேலே பெயிண்ட் அடி, சாயம் அடி, டை அடின்னுவேன். உள்ளேருந்து முடிய எப்படி தான் வரான். நான் என்ன தான் பண்ணினுக்கணும் அப்பப்பா? அவள் தான் முடிஞ்சிச்சு. மொட்டை வச்சுக்கிறேன்னா மொட்டை வச்சுக்கிறேன், அவ்வளோதான். அப்போ நாம தான் என்ன பண்ணோம்? ஒரு விஷயம் மாறிச்சேனா, தெரிஞ்சிச்சேனா, முடிஞ்சிச்சேனா, திருமணம் ஆயிடுச்சு. இது வந்து எப்படி விடுபடுதுன்னா விவாகரத்து பங்கிறது. ஆனால் கல்யாணம் ஆகலைன்னு சொல்ல முடியும். அடுத்தது போயே கல்யாணம் ஆனவர் விவாகரத்து பெற்றவருன்னு தான் சொல்ல முடியுமே தவிர, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு புள்ள பெற்றுட்டு பேருக்கு இப்போ எப்படி இளமையாயிருச்சுன்னா மேக்கப்லாம் பண்ணி லிப்டிக்கெல்லாம் பூசி மேசையெல்லாம் ஆயிடுச்சு, ஏதோ ஒன்று அழகாக சின்னதாக இளமையான மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டு புள்ள பெற்றுதே, பெற்றது தான். முன்னுணர்தல் அப்படின்ற ஒரு அறிவு உங்களுக்கு வந்துச்சு. அது வந்து விடுபட முடியாது. என்ன செய்யலாம்? அந்த முன்னுணர்தலை எப்படியா ஒழுங்காக நான் என்ன பண்ணிக்கலாம், ஆற்றுப்படுத்திக்கலாம், சரியாக வழிநடத்துக்கிறது எப்படி? அப்போ எனக்கு முன்னுணர்தல் வருது, தப்பாகவும் வரும், சரியாகவும் வரும், சரியானதும் வரும். நடக்கிறது தான் வருதா, இல்லை நானாக கற்பனை பண்ணுறேனானா? இல்லை, நிறைய விஷயங்கள் நான் எனக்கு தோன்றுறது அப்படியே நடக்குது. அப்போ நான் ஏதோ ஒன்று மாறி இருக்கிறேன், எனக்குள்ளே ஏதோ ஒரு பிரம்மாண்டம் இருக்குது. அப்போ என் மூளைக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி உருவாகிருக்குது. முன்னுணர்தல் எல்லாருக்கும் வர்றதில்லை, சிலருக்கு தான் வரும். அது ஒரு வரம். தியான பயிற்சினால் அது வரும், சில பேருக்கு இயல்பாகவே வரும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத மனிதர்களுக்கு சாதாரணமாக வரும். எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது மனிதர்களுக்கு வரும். அது ஒரு வரம். ஏன் அது வந்து வெளியே போகணும்? அதை ஒழுங்குபடுத்துறது எப்படின்னு தான் செய்யணுமே தவிர அது வந்து வெளியே வரணுன்னே புள்ள பெற்றுட்டோம், இனி அதை எப்படி காப்பாற்றுறதுன்னு நினைக்கணும். இல்லை வானான்னா விட்டுருவோம் செய்யலாம். ஆனால் புள்ள பெற்றுக்காத நிலை ஒன்று கிடையாது. அவ்வளோதான். அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். திருமணம் ஆயிடுச்சு, கண்ணி கழிஞ்சிச்சு, புள்ள பிறந்துருச்சு, வாழ்க்கை வந்துச்சு, வயசு ஒன்று கூடிச்சு, அவ்வளோதான். ஒன்றும் செய்ய முடியாது. 19 வயசு ஆயிடுச்சு, ஆயிடுச்சு. 25 வயசு ஆயிடுச்சு, ஆயிடுச்சு. 30 வயசு ஆயிடுச்சு, ஆயிடுச்சு. ஒன்றும் செய்யாத, மைனஸ்லாம் பண்ண முடியாது. பண்ணது பண்ணது தான், சுட்டுக்குச்சு.
நெருப்பில் சுட்டுச்சு, ஒரு குற்றம் நடந்துச்சு, ஒன்றும் செய்ய முடியாது, நடந்துச்சு. இனி நடக்காமல் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். இனி என்ன பண்ணலாம்? இங்கே முன்னுணர்தல் நடக்காமல் இருக்கலாம், வானான்னு சொல்லி கம்முனுக்கலாம். முன்னுணர்தல் வந்தால் கூட அதை பற்றி அக்கறை இல்லாமல் தான் ஆக முடியுமே தவிர வெளியே வர்றதுன்றது சாத்தியம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய பர்சனலாக ஒப்பீனியன், எல்லாருக்கும் இல்லை. ஒருத்தருக்கு அப்படி வருதுறான்னா அதை சரி பண்ணிக்கலாம் தானே, அதை கொண்டு இன்னும் நல்லா சிறப்பாக வாழலாம் தானே. முன்னுணர்தல் வருதுன்னா இதில் இன்னொரு ஸ்டெப் இருக்குது. நான் நினைக்கிறபடி நடத்த முடியும், அங்கிருந்து தான் நினைப்பதை அடைக்கிறதுன்றது. அந்த முன்னுணர்தல் பண்பு உள்ள ஒரு மனிதன் இப்படியெல்லாம் வாழலாம் அப்படின்னு நினச்சா அதே மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவனுக்கு இருக்குது. அவன் இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பான். அவனுக்கு தான் முன்னுணர்தலே வரும். எவன் ஒருவன் பித்தியாருக்கு கேடு நினைவிக்காமல் இருக்கிறானோ, எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறானோ, அவனுக்கு தான் என்ன வரும்? முன்னுணர்தல் பண்பு வரும். எல்லாருக்கும் அது வராது. அப்போ டெவலப் பண்ணிக்கணும். ஒரு நல்ல பண்பு வந்தால் என்ன பண்ணா டெவலப். நான் அப்படி தான் என்கிட்ட இருந்து நான் எல்லாத்தையும் வளர்த்துக்கினேன். நீங்கள் என் காலில் ஊறுனால நான் நல்லாயிட்டீங்கலாம் கிடையாது. நான் கடவுளை நேசிக்கிறேன், நீங்கள் நம்புறீங்க, இந்த மனிதன் உண்மையானவனாக இருக்கிறான், இவன் காலில் வந்தால் நமக்கு ஏதோ நல்லது நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு காரணம் நான் இல்லை, நீங்கள் நினைக்கிறீங்க. ரெண்டாவது நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, நான் திமிரெல்லாம் ஆயிரத்தில்லை, அல்ல உன்ட்டல்ல, அப்போ நான் என்ன பண்ணேன்? நீங்கள் அதை கூர்ந்து கவனிக்கணும், நீங்கள் உஷாராக. இப்போ கடவுளுக்கும் உங்களுக்கும் ஒரு ஒப்பந்தம். கடவுளை நேராக போய் நீங்கள் கட்டி பிடிக்கவோ தொடவோ காலில் விழவோ முடியாது, அந்த ஆளுக்கு எதுவுமே இல்லை, சந்தர்ப்பமாக ஆக்கிக்கிறீங்க. ஆனால் கூட நான் கடவுள் இல்லை, அது பேர் என்ன? தெய்வீகம், தெய்வம். அது என்கிட்ட தான்ன்றது இல்லை, ஒரு கல்லுக்கிட்ட இருந்து கூட அது மாதிரி ஆக்க முடியுன்றது தான் இந்து மதத்தோட சாராம்சம். ஒரு கல்லை கூட நீ கடவுளாக நினச்சி அது காலில் உந்தா உனக்கு நடக்கக்கூடியது நடக்கும். இதுதான் அவங்க சொல்லி தந்தாங்க. ஒரு கல்லையை கும்பிட்டுன்னு சொல்லல. இப்போ கல்லையை கும்பிட்றது ஒரு ஐடியாவாகிட்டீங்க, அவ்வளோதான். இல்லை குருங்களை உருவாக்குறதே ஒரு ஐடியா ஆகிட்டீங்க. இந்த குருங்களும் இந்த மாதிரி ஆனால் ஆகிட முடியும்னு நினச்சிக்கிறானுங்க. அப்படிலாம் ஆக முடியாது. சில பேர்லாம் சாக்ஸ் போட்டு தொடாதுன்னே சொன்னானுங்க, தண்டனை உண்டு. ஒருத்தர் குருன்னு போதிக்கிறதுக்கு வர்றது பிரச்சனை இல்லை, அவர் காலில் ஊர் வைக்கிறதோ அவரை கட்டி பிடிக்கிறதோ செஞ்சு பாருங்க, காணாமல் போயிடுவான். எவனா உங்களுக்கு குருன்னு சொல்லிட்டேன்னா அவனை போய் மனசார அவனை குருவாக ஏற்றி சாமியை கும்பிட்டு பாருங்க, அவன் சரியில்லைன்னா சேர்த்துருவான். நீங்கள் அது மாதிரி நீங்கள் முட்டாளாக இருக்கலாம், அவருக்கு தெரியும்ல அவர் நிலமை, அதனால் உங்களுக்கு பிரபகண்டெல்லாம் பண்ணிக்க மாட்டானுங்க. அந்த மாதிரிலாம் நிற்க அவங்களால முடியாது. ஏன்? அங்கே அப்படி தான் இருக்குது அந்த பண்பு, அந்த மாதிரியானது. ஸோ முன்னுணர்தல் ஒரு நல்ல வரம். அது வந்து பின்வாங்கிறதெல்லாம் தேவையில்லை. நல்ல விஷயம். யார் கேட்டாங்களோ தெரியல, எல்லாருக்கும் உங்களுக்கே கூட இருக்கும். உங்களுக்கு சமயத்தில் இருந்திருக்கும், எப்போ வந்திருக்கும், சிலது மட்டும் வந்திருக்கும், சிலதை மட்டும் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க, சிலதெல்லாம் எல்லாருக்குமே அது வந்திருக்கும் வாய்ப்பில். நீங்கள் என்னுடைய பயிற்சியை ஒழுங்காக செஞ்சு உண்மையிலேயே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா 100% உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக நடக்கும்.
நீங்கள் உங்களை முன்னிறுத்த நினச்சி நான் இந்த சமூகத்தில் வந்து பெரிய ஆளாக காட்டிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னாவே தோத்துட்டீங்க. நான் காட்டிங்கலாம் பெரிய ஆளாக ஆகலை நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா முட்டாள்தனம் உங்களுக்கு. நான் ரொம்ப எளிமையானவன். இதை நான் அப்பப்போ நானே தான் சொல்லணும் உங்களுக்கு. சாதாரணமாக தொடுவேன், சாதாரணமாக பேசுவேன், சாதாரணமாக கூட என்ன பண்ணலாம், நீங்கள் பேசலாம், இதெல்லாம் இருக்காது என்கிட்ட. அந்த மாதிரி நீங்களும் கூட என்ன ஆகணும், அப்படி ஆகணும், ஆகலாம். நல்லது தானே. எல்லோரும் நல்லவங்களா இருந்தால் மழை நிறைய பெய்யும் தானே. ஊரெல்லாம் நல்லவங்க இருந்தால் உலகம் நல்லா தானே இருக்கும். இதில் என்ன போட்டி இருக்குது? எல்லாமும் குரு ஆகணும்னு தான் பிரச்சனை. நல்லவனாக இருக்க முயற்சி செய்யலை எவனும், குரு ஆகணும்னு நினைக்கிறான். நல்லவன் தான் அப்புறமா குரு ஆகணும். முதல்ல நல்லவனாகணும். முதல்ல என்ன ஆகணும்? நல்லவனாகணும், தெளிந்தவனாக மாறணும். எனக்கு எல்லாம் தெளிஞ்சிடணும், எனக்கு கேள்வி இல்லாமல் போயிடணும். அப்புறமா தான் நான் என்ன பண்ணணும், புத்தியாக இருக்கேன். நீங்கள் உதவுறதுக்கு தகுதியானவராக முதல்ல நீங்கள் என்ன ஆகணும், மாறணும். உதவுறதுக்கு தகுதியானவராக இருந்தால் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க. அதனால் முன்னுணர்தல் நல்லது. எல்லாருக்கும் அந்த பண்பு இருக்குது. நீங்கள் தேவையில்லாத கற்பனையை குறைச்சிருங்க, இல்லாத அசிங்கத்தை உள்ளுக்குள்ளே அரங்கேற்றாதீங்க, யார் மேலேயும் அக்கறை இல்லாமல் இருங்க. நாங்கள் அக்கறை இல்லாமல் யார் மேலேனா உதவுறதுன்னா உதவுறதுக்கு இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் இல்லை, யாருக்கு என்ன பண்ணுங்க. உதவ முடியலன்னா உதவ முடியலன்னே சொல்லுங்கள், தப்பு கிடையாது. திமிரில் உதவாதீங்க. இந்த அன்புக்கு சொன்ன பற்றி அன்கண்டிஷனலாக உங்களால் கொடுக்க முடியும்னா கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்கன்ற. நான் கொடுக்கலன்னே சொல்கிறேன். சத்சங்கம் மட்டும்தான் நான் அன்பு, மற்றதெல்லாம் கிடையாது. வியாபாரம் தான் அது. என்ன இப்போ பிரச்சனை? உபதேசம் ஒரு வியாபார பொருள். நான் விற்கிறது ஒரு பொருளை வச்சுங்கிறேன், நான் ஆளுக்கு ஏற்ற மாதிரி விற்கிறேன், விலையை கட்டாயம் நிர்ணயிச்சிக்கலாம், அவ்வளோதான். இங்கே அப்படி கிடையாது. சத்சங்கம் யாருக்கு யார் வேணா ஓப்பன் பண்ணி பார்த்துன்னுக்கலாம், யார் வேணா எப்போனா கட் பண்ணிட்டு போகலாம். அதனால் பார்த்து வச்சுங்க, முன்னுணர்தல் நல்லது. அது வந்து பின்வர வேணாம், மேலும் வளர பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்கள்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.